மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். இந்த பிரச்சாரம் ஏற்படுத்திய தாக்கம் என்ன? தமிழ்நாட்டில் இருதுருவ அரசியல் முடிஞ்சு போச்சு, நான்கு முனை போட்டிலாம் வந்துடுச்சு, இன்னும் நிறைய பெரிய கட்சிகளாக வந்துட்டாங்க, தேசிய கட்சிகளாக ஆதரவு பெருகிடுச்சு அப்படின்னு என்னதான் நம்ம சொன்னாலும் கூட கண்டிப்பாக திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் பணம் கொடுக்காமலும் எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனம், அதற்கு ஆளுங்கட்சி ஆற்றக்கூடிய எதிர்வினை. எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு இருக்கிற விஷயங்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினே நேரடியாக பதில் சொல்றாரு, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதில் சொல்றாரு. இந்த அரசியல் விளையாட்டில் இன்னும் ஒரு சாதுரியமான காய் நகர்த்தல் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் நிரம்பியவர் தான் அப்படின்றத TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். அரசியல் நிகழ்வுகளை அது நீள அகலத்தோடு பார்த்தா மட்டும்தான் அது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்றதை நம்மளால் ஓரளவுக்கு புரிஞ்சு கொள்ள முடியும். அந்த வகையில் தமிழக எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த 7ஆம் தேதி, இந்த நடப்பு மாதம்தான் 7ஆம் தேதி தொடங்கி தற்போது வரை தமிழகம் முழுக்க ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வராரு. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்றது தான் அந்த தேர்தல் பிரச்சாரத்துடைய ஒரு முழக்கமாக வச்சுக்கிட்டு அவர் ஆரம்பிச்சிருக்காரு. 7ஆம் தேதி கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் கவுண்டம்பாளையம் தொகுதிகளிலிருந்து தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பித்தார். தொடர்ச்சியாக அப்படியே ஒவ்வொரு மாவட்டமாக அவர் வந்துட்டே இருக்கார். கோவைக்கு அப்புறம் விழுப்புரம் வராரு, விழுப்புரத்துலேருந்து கடலூர், அப்புறம் அரியலூர், அதுக்கு பிறகு வந்துட்டு நாகை, மயிலாடுதுறை அப்படின்னு வரிசையாக போய்கிட்டே இருக்கிறாரு. இப்போ அடுத்த கட்ட பயணத்திட்டத்தையும் அவர் அறிவிச்சிருக்காரு. அந்த பயணத்திட்டம் என்னன்றது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பிரச்சாரம் ஏற்படுத்திய தாக்கம் என்ன அப்படின்றத நம்ம அலச வேண்டிய நேரம் இது. முதல்ல ஒரு விஷயம் தெளிவாக புரிய வருது. தமிழ்நாட்டில் இருதுருவ அரசியல் முடிஞ்சு போச்சு, நான்கு முனை போட்டிலாம் வந்துடுச்சு, இன்னும் நிறைய பெரிய கட்சிகளாக வந்துட்டாங்க, தேசிய கட்சிகளாக ஆதரவு பெருகிடுச்சு அப்படின்னு என்னதான் நம்ம சொன்னாலும் கூட நாம் தமிழர் சீமான் நிறைய கூட்டங்கள் போடுறாரு. நேற்று தாவேக்காவுடைய தலைவர் விஜய் வந்துட்டு ஒரு போராட்டத்தை அறிவித்தார், அவரே களத்தில் இறங்கி பேசினார். இது மாதிரி ஒவ்வொரு அரசியல் இயக்கத்தினரும் வந்துட்டு ஒவ்வொரு போராட்டங்களையோ ஆர்ப்பாட்டங்களையோ இல்லை பொதுக்கூட்டங்களையோ மாநாடுகளையோ நடத்துகிறாங்க. ஆனால் திமுக அதிமுக அந்த இருவரும் கட்சிகளுக்கு இணையாக ஒரு மக்கள் திரளை ஏற்படுத்தக்கூடிய உண்டு பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் இன்னும் வேறு எந்த கட்சிக்கும் வரல அப்படின்றது தான் உண்மை. அது இப்போ அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடைய டூரில் நம்மளால் பார்க்க முடியுது. நீங்கள் அரசியல் கட்சியின் மேலே ஒரு விமர்சனம் வைக்க முடியும், காசு கொடுத்து கூப்பிட்றாங்க, பிரியாணி கொடுத்து கூப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ நீங்களே உங்களே உதாரணமாக எடுத்துக்கிட்டால், நீங்கள் வந்துட்டு யாரோ ஒருத்தர் வந்துட்டு உங்களுக்கு 500 ரூபாய் தரேன், 1000 ரூபாய் தரேன், இந்தாங்க பிரியாணி தரேன்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய வேலையில விட்டுட்டு போயிடுவீங்களா? அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய மக்கள் அந்த கூட்டத்தில் நிற்கிறாங்களான்றது நீங்கள் பார்க்கணும். கண்டிப்பாக திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் பணம் கொடுக்காமலும் அந்த உணவுப் பொருட்களை கொடுக்காமலும் கூட்டத்தை கூட்டக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கின்றத இந்த இபிஎஸோட சுற்றுப்பயணம் முதல்ல நிரூபிச்சிருக்கு. கோயம்புத்தூர் அவங்க பெல்ட்டுங்க, அதிமுக பெல்ட்டுங்க, 10 சட்டமன்ற தொகுதி அந்த மாவட்டத்தில் அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க, அங்கே கூட்டம் வரும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, விழுப்புரத்துலேயும் சரி கடலூர்லேயும் சரி, அவங்க இந்த நெய்வேலி பண்ருட்டிலாம் பார்த்தீங்கன்னா பெருந்திரளான கூட்டம். விழுப்புரத்தில் அப்படி எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியாது அப்படின்ற மாதிரியான கூட்டத்தெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இது எப்படி வருது அப்படின்னா, ஒரு சரியான உள்கட்டமைப்பை இன்னும் பலப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தால் மட்டும்தான் இது சாத்தியம். ஒரு கிளைக்கழகத்திலேருந்து நீங்கள் 10 பேர் 50 பேர் வரணும், ஒரு நகரத்துலேருந்து நீங்கள் வந்துட்டு 500 பேர் வரணும், நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு மாவட்டத்திலேருந்து ஒரு 5000 பேர் திரட்டணும் அப்படின்ற மாதிரியான இந்த உத்தரவுகள் வரும்போது அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய அந்த ஹைரார்கி இருக்கு இல்லையா, அது இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். அதிமுகவில் அது இன்னும் கன கச்சிதமாக இருக்குது. அது சிந்தாம எப்படி சொல்கிறது, அதிமுகவில் வந்துட்டு சில பேர் பிரிஞ்சு போனாங்க, சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், இது மாதிரி ஒரு சிலர் வெளியே போயிட்டாங்க. அதனால் வந்துட்டு ஒரு சில பகுதிகளில் அதுக்கு தொய்வு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகவே உட்கட்டமைப்பு இன்னும் பலமாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக அதிமுக இருக்குது. அதுக்கு இந்த 3 மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டு வரக்கூடிய அந்த தேர்தல் சுற்றுப்பயணமும் அங்கே கூடுற அந்த மக்கள் கூட்டமும் தான் ஒரு உதாரணம். இது ஒரு பாயிண்ட். அடுத்தபடியாக எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனம், அதற்கு ஆளுங்கட்சி ஆற்றக்கூடிய எதிர்வினை. ஒருவேளை நீங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் வந்துட்டு உண்மைக்கு புறம்பாக இருக்குது, இல்லாட்டி அது வந்துட்டு பொருட்படுத்தத்தக்கதல்ல அப்படின்ற மாதிரி நீங்கள் வச்சிங்களேன், ஆளுங்கட்சி தரப்புலேருந்து உங்களுக்கு ரியாக்ஷன் பெரிய அளவுக்கு வராது. இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்கணுமா, விடுங்க அடுத்த வேலையை பார்க்கலான்ட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் கடந்த 7ஆம் தேதி தொடங்கி தற்போது வரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துலையும் எடப்பாடி பழனிசாமி பேசிகிட்டு இருக்கிற விஷயங்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினே நேரடியாக பதில் சொல்கிறாரு, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதில் சொல்கிறாரு, ஒவ்வொரு அமைச்சர்களும் பதில் சொல்லிட்டு இருக்காங்க, அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா இது ஒரு அந்த எதிர்வினையை தரத்தக்க விமர்சனங்களை வைப்பதுன்னு இருக்கு இல்லையா, இது அரசியலில் ஒரு முக்கியமானது, ஜனநாயகத்தில் ஒரு முக்கியமானது. அப்போ தான் அந்த முரநீக்கம் மூலமாக தான் ஒரு அடுத்த கட்ட நகர்வு, அது திமுக யாருக்குன்னா சாதகமாக அமையட்டும், அந்த முரநீக்கத்தை ஏற்படுத்த வேண்டியது ஒரு எதிர்கட்சியோட கடமை. அதை இந்த சுற்றுப்பயணம் மீண்டும் ஒரு முறை நிரூபிக்குது. அதே போல் ஒரு விஷயம் பேசு பொருள் ஆகணும் மக்கள் மத்தியில். இப்போ இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து வரக்கூடிய நிதியிலிருந்து கல்லூரிகள் கட்டுவது தொடர்பான ஒரு விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு. அது உடனே ஆளுங்கட்சிக்கு பெரிய பாயிண்ட் கிடச்சிருச்சு, இவர் வந்துட்டு கல்விக்கு எதிராக பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் தொடங்கி எல்லாரும் வரிசையாக பண்ணாங்க. சில கல்லூரிகள்லாம் போராட்டம் பண்ணாங்க, சில மாணவர்கள்லாம் பல்கலைக்கழக மாணவர்கள்லாம் போராட்டம் பண்ணாங்க, இவருக்கு எதிராக வழக்கெல்லாம் தொடுக்கணுன்ற மாதிரிலாம் மாணவர்கள் பேசுகிறத பார்க்க முடிஞ்சுது. ஆனால் ஒரு புள்ளி ஒரு அதிமுக தரப்புல மறுநிலை வருது. அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட கலை அறிவியல் மருத்துவக் கல்லூரிகள் எத்தனை, தொழில்நுட்ப கல்லூரிகள் எத்தனை, என்னென்ன மாதிரியான இடஒதுக்கீடு 7.5% இடஒதுக்கீடு நீட்டில் மாணவர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொண்டு வந்ததுனால கிடைத்த நன்மைகள் என்ற ஒரு பெரிய பட்டியல் போடுறாங்க. அப்போது நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உடனடியாக தமிழ்நாடு முழுக்க பேசு பொருளாக மாறக்கூடிய வல்லம் இருந்தால் நீங்கள் இன்னும் சர்வைவல் ஆஃப் the fittest இந்த மாதிரி இந்த அரசியல் விளையாட்டில் இன்னும் ஒரு சாதுரியமான காய் நகர்த்தல் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் நிரம்பியவர் தான் அப்படின்றத இதனால் புரிஞ்சுக்கொள்ள முடியுது. இந்த வாரிசு அரசியல் என்ற விவகாரத்தை ரொம்ப நுணுக்கமாகவும் ரொம்ப அதிகமாகவும் கையாளுறாரு எடப்பாடி பழனிசாமி. சாதாரண ஒரு கிளை செயலராக இருந்த என்னால் இன்றைக்கி ஒரு கட்சியோட பொதுச் செயலாளராக முடியுது, ஏற்கனவே முதலமைச்சராகவும் ஆக முடிஞ்சிருக்கு, மீண்டும் என்ன முதலமைச்சர் வேட்பாளராகவும் கொண்டு வந்திருக்கீங்க. இது திமுக சாத்தியமா அப்படின்ற கேள்வி மீண்டும் மீண்டும் எழுப்புறார். ஏன்னா சமீபத்தில் ஏதோ ஒரு கிராமப்புறத்தில் வந்துட்டு ஒரு திமுகவுடைய கிளை செயலாளர் வந்து படுத்த படுக்கையாக இருக்கார், அவர் வந்துட்டு பல்வேறு நபர்களுக்கு உதவி பண்ணாருன்ட்டு ஒரு பதிவு ட்விட்டரில் வருது, எக்ஸ் தளத்தில். அதை டேக் பண்ணி சிஎம் வந்துட்டு இப்படிப்பட்ட உண்மையான தொண்டர்கள் இருக்கக்கூடிய இயக்கம் தான் திமுகன்ற மாதிரி இப்போ தன் பெருமிதத்தை வெளிப்படுத்துகிறார். அது இயல்பு தான். ஆனால் அதுக்கு கவுண்டர் பாயிண்ட்டாக இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாருன்னா, அந்த கிளை செயலாளர் கிளை செயலாளராகவே இருந்து தான் சாகணும், அதுதான் திமுகவில். அவரால் ஒரு நாளும் திமுகவோட தலைமை பொறுப்புக்கு வர முடியாது. ஆனால் அதிமுக அப்படி இல்லை, நானே வந்திருக்கேன் பாருங்கன்ற மாதிரி அந்த ஒரு பாயிண்ட் எடுத்து பேசுகிறார். இப்படி மாறி மாறி திமுகலேருந்து ஒரு பாயிண்ட், அதிமுக திமுக ஒரு பாயிண்ட் எடுக்கக்கூடிய இந்த அரசியல் நகர்வுகள் இருக்கையா, தேர்தல் சூடு பிடிச்சிருச்சு அப்படின்றத இதை விடவும் வேறு ஒரு விஷயத்த நிரூபிக்க முடியாது. அதே போல் இன்னும் பல விஷயங்களை கொண்டு வர்றார். அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட இந்த தாலிக்கு தங்கம் திட்டம், இதை நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நடைமுறைப்படுத்துவோன்றார். அதே போல் மகளிருக்கான உரிமை தொகையை வந்துட்டு 1500 ரூபான்ற மாதிரி அதிமுக ஃபிக்ஸ் பண்ணியிருந்தது. ஆனால் தமிழக மக்கள் அப்போ கண்டுக்கல. இப்போ இந்த முறை பாருங்க, உங்களுடைய அதாவது பெண்கள் மன நிறைவு பெறும் வரை அதற்கு உண்டான அளவுக்கான நிதியுதவி வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேர்தல் வாக்குறுதியை இப்போவே பேச ஆரம்பித்த ஒரு துணியில் தான் இபிஎஸ் சொல்லியிருக்காரு. இது ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்டாகவே இருக்கும். 1000 ரூபாய் உரிமை தொகைன்றப்ப 1500 ரூபான்ற ஒரு பேசு பொருள் இந்த முறையை வந்துட்டு ஒரு கூடுதல் கவனம் பெறும். அதே போல் இந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தை திருப்பி ஆரம்பிப்போம். அப்புறம் விவசாயிகளுக்கு இலவச விலையில் அந்த கறவை மாடுகள் வழங்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வருவோம். மாணவர்களுக்கு மடிக்கணி திட்டத்தை திருப்பி கொண்டு வருவோம். அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தன்னுடைய உரையில் ஒரு முக்கியமான பொருளாக, பேசு பொருளாக இபிஎஸ் எல்லா தொகுதியிலும் எடுத்து முன்வைக்கிறார். அதே போல் கிராமப்புறங்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் ரொம்ப முக்கியமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. திமுக வந்து கடந்த தேர்தலில் வாக்குறுதி இல்லைன்னா 150 நாளாக உருவாக்குவோம், அதிகப்படுத்துவோம் மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது குறைக்கப்பட்டிருக்கு கடந்த 4 ஆண்டுகளில். அதே போல் நெல் குவிண்டாலுக்கு வந்துட்டு 2500 ரூபான்னு சொன்ன திமுக தேர்தல் வாக்குறுதி என்னன்ட்டு இந்த ரெண்டு விஷயத்தையும் சேர்த்து கிராம பகுதியில் குறிப்பாக இந்த வேளாண் குடிமக்கள்கிட்ட அவர் எடுத்து வைக்கிறார். இது அந்த இடத்துல ஒரு கவனம் பெற ஆரம்பிக்குது. அதே போல் இப்போ திமுக வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு திட்டத்தை மண் மொழி மானம் காக்க ஓரணியில் திரள்வோம் அப்படின்ற அடிப்படையில் முன்னெடுத்துட்டு வராங்க. உங்களுடன் ஸ்டாலின்ற ஒரு திட்டமும் திமுக தலைமையில் அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ பிரச்சாரத்தில் இவர் என்ன பண்ணுறாருன்னா, அதிமுக பொதுச்செயலர் எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஊர் ஊராக போய் பெட்டி பெட்டியாக வச்சு நீங்கள் வந்துட்டு சில வாக்குறுதிகளை கோரிக்கை மனுக்கெல்லாம் வாங்கினீங்களே, அந்த 5 லட்சம் மனுக்கள் என்ன ஆச்சு? இப்போ நீங்கள் வந்துட்டு திருப்பி உங்களோட ஸ்டாலின்ற மாதிரியான விஷயங்கள் நீங்கள் முன்னெடுக்கிறீங்கன்னா அப்போ உங்கள் 4 ஆண்டு ஆட்சியில் அந்த கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேறலை அப்படின்றதான பொருள் அப்படின்ற ஒரு எதிர்வாதத்தை இவர் பேச ஆரம்பிச்சிருக்கார். அதே போல் அதிமுக கூட்டணி வந்து ஒரு முரண்பட்ட கூட்டணி, அங்கே இருக்கிறவங்களுக்குள்ள சிக்கல்ன்ற மாதிரியான ஒரு வாதத்தை திமுக தரப்பில் முன்வைக்கிறாங்க. பதிலுக்கு இங்கேருந்து பிரச்சாரத்தில் வந்துட்டு கடந்த காலங்களில் மதிமுகவோ விசிகாவோ என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க, பாஜகவுடன் திமுக கூட்டணி வைத்த ஒரு காலம்லாம் உண்டு அப்படின்ற மாதிரியான கவுண்டர் டெரரிசம் சொல்லக்கூடிய அதுக்கு டஃப்பான ஒரு ஆர்குமெண்ட் எடுத்து அதிமுக தரப்பில் வைக்கிறாங்க. ஸோ 2026 ஏப்ரல் மாதம் வாக்கில் வந்துட்டு தேர்தல் வருதுன்னா இப்போவே அதுக்குண்டான அந்த ஹீட்டை, அந்த மொமெண்டம் கிரியேட் ஆயிடுச்சுன்னு தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதே போல் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மாணவர் சேர்க்கை காலகட்டம். மருத்துவக் கல்லூரியிலையும் பொறியியல் கல்லூரியிலையும் மாணவர்கள் சேர்க்கை தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சரியான சமயமாக பார்த்து இந்த நீட் தேர்வுக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன ஆச்சு அப்படின்றதையும் மாணவர்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் தொடர்ச்சியாக அதிமுக ஒரு கேள்வியை எடுத்து வச்சுட்டே இருக்குது. இதுக்கு கண்டிப்பாக திமுக தலைமை ஒரு பதில் சொல்ல வேண்டிய ஒரு இடத்துல தான் இருக்கிறாங்க. ஏன்னா மிக முக்கியமாக மிக பெரும் பிரச்சாரமாக 2021 அது முன்வைக்கப்பட்டதுன்றதுனால அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை திமுக தலைமைக்கு இருக்குது. இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு பேசு பொருளாக அவர் பேசிட்டு வராருன்ற அடிப்படையில் இந்த 7ஆம் தேதி தொடங்கிய இந்த முதற்கட்ட சுற்றுப்பயணம் 23ஆம் தேதி வரை, எதிர்வரும் 23ஆம் தேதி வரை திட்டமிடப்பட்டிருந்தது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் அவர் முடிக்கிற மாதிரி ஒரு திட்டம் இருந்தது. ஆனால் இப்போ அவரே பேட்டிகளில் குறிப்பிட்டது போல பெருமளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, எழுச்சி இருக்குது, அதிமுகவுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது, என்னால் காண முடியுது அப்படின்னு சொல்கிறதுனால அது தந்த உற்சாகத்தில் தன்னுடைய முதற்கட்ட சுற்றுப்பயணத்தையே அவர் இன்னும் நீட்டிக்கிறார். எங்கெங்கே தொகுதியெலாம் போகிறார் அப்படின்ற ஒரு பட்டியல் வெளியாகிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 24ஆம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கந்தர்வக்கோட்டை, ஆலங்குடி இந்த 2 தொகுதியில் அவர் பிரச்சாரம் மேற்கொள்கிறாரு. மறுநாள் 25ஆம் தேதி அதே புதுக்கோட்டை மாவட்டத்தில் விராலிமலை, புதுக்கோட்டை, திருமயம் இந்த 3 தொகுதியில் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக புதுக்கோட்டை மாவட்டத்தை அவர் நிறைவு செய்கிறாரு. 26ஆம் தேதி சிவகங்கை மாவட்டத்துக்குள்ளே போகிறாரு. அங்கே காரைக்குடி, சிவகங்கை, திருப்பத்தூர் இந்த 3 தொகுதிகளில் ஒரே நாளில் அவர் வந்துட்டு இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் இந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார். ஒரு 3 நாள் ஓய்வுக்கு பிறகு 30ஆம் தேதி அதே சிவகங்கை தொகுதியில் விடுபட்ட அந்த மானாமதுரை சட்டமன்ற தொகுதியில் அவர் வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாரு. குறிப்பாக அந்த மாவட்டத்தில் பேசும்போது இந்த மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்க ஒரு முக்கியமான பேசு பொருளாக அவர் எடுத்து வைப்பாருன்ட்டு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதே தேதியில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பரமக்குடி, திருவாடானை இந்த 2 தொகுதியிலையும் அவர் பிரச்சாரம் செய்கிறார். 31ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்டத்தில் விடுபட்ட அந்த முதுகுளத்தூர் தொகுதியை முடிச்சுட்டு அப்படியே தூத்துக்குடிக்குள்ளே போயிட்டு விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதியில் பிரச்சாரம் செய்கிறார். ஆகஸ்ட் 1ஆம் தேதி கோயில்பட்டி, ஒட்டப்பிடாரம், தூத்துக்குடி இந்த 3 தொகுதிகளும் அவருடைய தேர்தல் சுற்றுப்பயண அட்டவணையில் இடம்பெற்றிருக்கு. ஆகஸ்ட் 2ஆம் தேதி அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டத்தை முடிச்சுட்டு அப்படியே திருநெல்வேலி மாவட்டத்துக்குள்ளே அவர் என்ட்ராகிறாரு. அங்கே முதல்ல ராதாபுரம் தொகுதிக்குள்ளே தனது பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார். ஒரு நாள் ஓய்வுக்கு பிறகு 4ஆம் தேதி திருப்பியும் திருநெல்வேலி மாவட்டத்தில் பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, நாங்குநேரி இந்த 3 தொகுதியிலும் அவருடைய அந்த பிரச்சார வலயத்துக்குள்ளே வருது. 5ஆம் தேதி திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் இருக்கக்கூடிய அம்பாசமுத்திரத்தை முடிச்சுக்கிட்டு தென்காசிக்குள்ளே போகிறாரு. அங்கே ஆலங்குளத்துலேயும் தென்காசிலையும் அவர் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கார். 6ஆம் தேதி கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், சங்கரன் கோயில் தென்காசி மாவட்டத்தில் தான் இந்த 3 இருக்குது. இந்த இடத்துல அவருடைய பிரச்சாரம் நடக்க இருக்குது. 7ஆம் தேதி தென்காசிலேருந்து கொஞ்சம் வடக்கு நோக்கி மேலே வந்து விருதுநகர் மாவட்டம் வழியாக உள்ளே வராரு. அங்கே ராஜபாளையம், விருதுநகர், சிவகாசி இந்த 3 தொகுதியிலும் அவர் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கார். இது இந்த முதற்கட்ட சுற்றுப்பயணத்தில் அந்த நீட்டிக்கப்பட்ட ஒரு பயண விவரம். ஒருவேளை இதோட இந்த முதற்கட்ட சுற்றுப்பயணத்தை அவர் முடிக்கணும்னு நினைக்கிறாரா, இல்லை இன்னும் எழுச்சியை பார்த்துட்டு அதை நீட்டிக்க நினைக்கிறாரான்றது அதிமுக தலைமை தான் சொல்லும். இப்போதைக்கு இதுதான் அவருடைய சுற்றுப்பயண விவரம். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ந்து நமது TN TALKS YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.